தேனி மாவட்ட துணை ராணுவ படை வீரர்கள் நல சங்கம் தமிழ்நாடு சார்பாக இன்று 25/2/2024 மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த இலவச மருத்துவ முகாமில் தேனி மாவட்ட துணை ராணுவ படை வீரர்களாகவும் மற்றும் உறுப்பினர்களின் குடும்பத்தில் 40 வயதில் மேல் உள்ள பெண்களுக்கு மார்பக புற்று மற்றும் கர்ப்பப்பை குறித்த சோதனை மற்றும் ஆலோசனை, ஆண்களுக்கு சிறுநீரக கோளாறுகள், சிறுநீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வயிற்றில் புண், சிறுகுடல் பெருங்குடல் ஆகிய பிரச்சனைகளுக்கு தகுந்த ஆலோசனை, சர்க்கரை, டயாபட்டிஸ், உயர் ரத்த அழுத்தம், தைராய்டு, உடல் எடை அதிகமானதால் வரும் நோய்கள் போன்ற பிரச்சனைகளுக்கு மருத்துவர் கணேஷ் எம்பிபிஎஸ் எஃப்ஐசிடி ரிட்டையர்ட் பபிஎஸ் எப் அவர்கள் பரிந்துரையின் பேரில் மருந்து மாத்திரைகள் டானிக் போன்றவை வழங்கப்பட்டன. இந்த மருத்துவ முகாமில் 150க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களது பிரச்சினைக்குரிய மருந்து மாத்திரைகளை வாங்கி சென்றனர். இந்த மருத்துவ முகாமை சிறப்பாக ஏற்பாடு செய்த தேனி மாவட்ட துணை ராணுவ படை நல சங்கத்தின் தலைவர் முருகன், செயலாளர் ராஜா, பொருளாளர் செந்தில் மற்றும் உப தலைவர் ராமலிங்கம், வெங்கடேசன் மற்றும் நிர்வாகிகள் துரைசிங், ராஜேந்திரன், முருகேசன் போன்றோர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். இச்சங்கத்தின் நிர்வாகிகள் தெரிவிக்கும் பொழுது, வரும் ஆண்டுகளில் வருடத்திற்கு 4-5 முறை இம்மாதிரியான முகாம்கள் நடைபெறும் எனவும் பொதுமக்களும் முன்னாள் துணை ராணுவ படை குடும்பத்தினர்களும் கலந்து கொண்டு பயன் பெறுமாறு கேட்டுக்கொண்டனர்.
துணை இராணுவ படை நல சங்க தலைவர் முருகன், செயலாளர் ராஜா, பொருளாளர் செந்தில் மற்றும் உபதலைவர் ராமலிங்கம், வெங்கடேசன் மற்றும் நிர்வாகிகள் துரைசிங், ராஜேந்திரன், முருகேசன் உள்ளிட்டோர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த சங்கத்தின் நிர்வாகிகள் வருகின்ற ஆண்டுகளில் வருடத்திற்கு 4 அல்லது 5 முறை இதுபோன்ற முகாம்கள் நடத்தப்படுவதாக மற்றும் இதன் மூலம் பொதுமக்களும் முன்னாள் துணை இராணுவ படை வீரர்கள் குடும்பத்தினரும் கலந்து கொண்டு பயனடைவர் என்று தெரிவித்தனர்.